ஹலோ எவ்ரிஒன், கேஸ்லைட்டிங்கை சமாளிக்க என்ன பண்ணலாம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். First point, trust your instinct. கேஸ்லைட்டிங்கை சமாளிக்க ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு உண்மைன்னு தோன்ற விஷயத்த யாராவது மறுக்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு இப்படி தான் தோணுதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். செகண்ட் பாயிண்ட், ஆதாரம் வைங்க. அவங்க சொல்கிறத எழுதி வைக்கலாம், இல்லை ரெக்கார்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு எவிடன்ஸ், அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவை சப்போர்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். Seek support. உங்களுடைய ரொம்ப நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் இல்லை வெல்விஷர்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை ஷேர் பண்ணுங்க. அவங்க கிட்ட ஆதரவு கேளுங்க. இல்லைன்னா அதையும் தாண்டி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு தெரபிஸ்ட்டை சந்திச்சு கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ணுங்க. ஃபோர்த்து பாயிண்ட், செட் பவுண்ட்ரிஸ். உங்களை மேனிப்புலேட் பண்ணுற அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட, நீ இந்த மாதிரி நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த நடத்தையை மாற்றிக்கோ, இதை இப்போவே நிறுத்துன்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். நீங்கள் உறுதியாகவும் நிலையாகவும் இருங்க. Educate yourself. இந்த கேஸ்லைட்டிங் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது உங்கள் தவறு இல்லைன்றதை புரிஞ்சுக்கோங்க. Knowledge is power. மேலும் அவங்க உங்களை கையாளுவதிலிருந்து விடுவிக்க உதவும். Practice self care. உங்களுக்கு நம்பிக்கையும் மன அமைதியும் கொடுக்குற விஷயத்தில் உங்களை ஈடுபடுத்துங்க. மெடிடேஷன், எக்ஸசைஸ், பொழுதுபோக்கு போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுங்க. உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் உங்களை என்கேஜ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் முக்கியம்னு நினைவுபடுத்திக்கோங்க. எல்லாத்த விட உங்கள் மன அமைதி தான் முக்கியம். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் கேஸ் லைட்டிங்லேருந்து வெளியில் வர முடியும். உங்களை நீங்களே பாதுகாத்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.